இது ஒரு எங்களுக்கு கடந்த காலத்திலே இந்த அனுபவம் இருக்கின்றது. அதாவது ஜே என் தீக்ஷித் அவர்கள் தூதுவராக இருந்தபோது எங்களுடைய பத்திரிகைகள் அரசியல் அவதானிகள் எல்லாம் சொல்லியிருந்தார்கள், அவர்தான் இந்த இலங்கையுடைய வைஸ்ராய் மாதிரி நடக்கின்ற கொள்ளுகின்றார், தான் நினைக்கிற விஷயம் எல்லாம் செய்யப்படும் என்று சொல்லி அவர் ஒரு கட்டத்தில் சொன்னதாக சொல்வார்கள்.
ம்.
அதாவது அவர் இந்த புகையிலை பைப் சுங்கான் குடிப்பார். அவர் சொன்னார், ஏதோ ஒரு இடத்துல கோபம் வந்த போது நான் இந்த பைப்பை குடித்து முடிவதற்குள் புலிகளை அழித்து முடித்து விடுவேன் என்று கூட சொன்னார் என்று சொல்லி சில பத்திரிகைகள் குறிப்பிட்டிருக்கின்றன கடந்த காலங்களில்.
ம். ம். ம்.
அந்த அளவுக்கு இந்த தாங்கள் தீர்மானித்தால் எதுவும் இங்கே நடக்கும் என்று தீர்மானிக்கின்ற ஒரு ஒரு விதமான ஒரு எதேச்சதிகார உணர்வு சில வேளைகள் சில பேருக்கு வந்தோது உண்டு.
ம். ம்.
இந்த இந்த யாழ்ப்பாண கலாச்சார மையத்தை பேர் மாத்தின விடயம் அங்கு திருவள்ளுவர் என்ற பெயரை போட்டது அல்ல எங்களுடைய பிரச்சனை. எங்களுடைய பிரச்சனை முதலாவது இங்கு என்ன விதமான ஒரு ஆளுகை பண்பாடு இருக்கின்றது என்பதுதான் பிரச்சனை.
களம். ம்.
அந்த அந்த மண்டபம் இந்த தமிழ் தமிழ் சமூகத்துக்கு வடபகுதி சமூகத்துக்கு கையளிக்கப்பட்ட ஒரு சொந்தமான விடயமா இருக்கேங்க. அதற்கு பெயர் மாற்றுவது என்று சொன்னால் யாரை கேட்டு யாரையுடன் கலந்து ஆலோசித்து எவ்வாறு அந்த பெயரை எப்படி தீர்மானித்து வைப்பது என்பதை பற்றி எந்த ஒரு வெளிப்படைத்தன்மையோ எந்த ஒரு பொறுப்பு குரலோ இதுவும் எந்த ஒரு பங்கேற்பு அணுகுமுறையோ ஒன்றுமே இங்கு உணர முடியவில்லை.
ம்.
திடீரென்று திறப்பு விழா நடக்கும் போதுதான் எங்களுக்கு தெரிகின்றது இப்படி ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் யார் யாருடைய நாட்டில் யார் வந்து என்ன செய்கின்றார்கள் கேள்விதான்.
ம். ஆமா.
திருவள்ளுவத்தை பெயர் வச்சார் என்பதில் எங்களுடைய கோவி எங்களுடைய கோபம் எங்களுடைய கோபம் உங்களுடைய எங்களுடைய ஜனநாயக உரிமையை அடிப்படை உரிமையை நாங்கள் பேசுகின்ற இறைமை என்ற உரிமையை கீழே எங்களுடைய பிரதேசத்தில் வரக்கூடிய பண்பாட்டு மையத்தை மையத்தின் பெயரை மாற்றுவதற்கான அந்த முறைமையை நீங்கள் எவ்வாறு கையாண்டிருக்கின்ற ஒரு எதேச்சதிகமாக யாரோ தீர்மானிச்சிருக்கிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் எப்படியான மனநிலையில் எங்களை கண்காணி கணிப்பிட்டிருக்கிறீர்கள் என்பதுதான் காரணம்.
ஆமா. ஆமா. ம். ம். ஆமா.
இதற்கு காரணம் என்று சொன்னால் அவர்களை சொல்லி குற்றம் சொல்லி பிழை இல்லை.
ம்.
முழுமையான பொறுப்பும் நாங்கள், எங்களுடைய அரசியல்வாதிகளும் எங்களுடைய ஆளுகை கட்டமைப்பும் எங்களுடைய சிந்தனையாளர்களும் எங்களுடைய தலைவர்கள் என்று சொல்லப்படுபவர்களும் ஒரு தெளிவாக தமிழ் சமூகத்துக்கான தலைமைத்துவத்தை கொடுக்காமல் கதிரைகளுக்காக மாறி மாறி சண்டை பிடித்துக் கொண்டு தங்கள் மேல் சேறுவாரி பூசிக்கொண்டு இருக்கிறதிலே காலத்தை கடத்தி கொண்டு ஸ்ரீலங்காவின் நீதிமன்றங்களுக்கு போய் படியேறிக்கொண்டு சண்டை பிடித்துக் கொண்டு இருக்கின்ற நிலைமையில யாரோ வந்து யாருக்கோ பேர் வச்சிட்டு போவான் என்றது தமிழர்களுடைய தலைவிதியாக இருக்கின்றது.
ஆ. ம்.
இதுதான் மிகப்பெரிய கோபமாக இருக்கின்றது.
ம்.
பிரச்சனை வள்ளுவர் இல்லை. இந்த என்னுடைய வீட்டிலிருந்து ஒரு நூறு மீட்டருக்குள் அடுத்த வாரம் வள்ளுவர் மாளிகை ஒன்று இங்கு உருவாக்கப்பட போ திருக்குறள் மாளிகை ஒன்று இங்கு உருவாக்கப்படுகின்றது.
ம். ஆ.
திருவாளர் ஆறு திருமுருகன் அவர்கள் புலம்பெயர் சமூகத்தின் கட்டமைப்பில் மாவிட்டபுரம் கந்தசாமி கோயிலின் கோபுரத்துக்கு நேரெதிராக உள்ள காணியில் ஒரு கட்டிடம் விரைவாக கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்த வாரம் சிறப்பு அடங்கப்புறம் திருக்குறள் மண்டபம் என்று சொல்லிட்டு அனைத்து திருக்குறள்களையும் கருங்கலில் பொழிய வைத்து அங்கு வைக்கப்படுகின்றார்கள்.
ம் ம்
எனவே திருக்குறளும் திருவள்ளுவரும் அல்ல எங்களுடைய பிரச்சனை.
ஆமாம்.
இங்கு பேர் மாற்றுவதற்கு எத்தகைய அணுகுமுறையை கையாண்டீர்கள்? இது எந்த விதமான ஒரு மேதா ஒரு ஒரு மெத்தத்தனம் தமிழ் மக்களுடைய உரிமையை கையாள்வது என்ற விடயங்கள் தான் இங்கு முக்கியமானது.
யாழ்ப்பாணம். ம்
இங்கு பிரச்சனை வள்ளுவர் அல்ல, இங்கு கையாண்ட முறைமை தான் எங்களுக்கு.
ஆமாம்.
திருப்பியும் எதிர்ப்பு வந்த உடனே உடனே முன்னுக்கு போய் யாழ்ப்பாணம் என்று சொல்லி சொல்ல செய்கிறீங்கன்னா யார் உங்களுக்கு அந்த உரிமையை தந்தது? யார் நீங்கள் தீர்மானிக்கிறீர்கள்?
ம் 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 ஆமாம் ஆமாம்.
என்னுடைய கேள்வி அதுதான். உங்களுக்கு யார் இந்த இப்படி எல்லாம் செய்கிற உரிமையை தந்திருக்கின்றார்கள்?
ம்
யார் நீங்கள் செய்கின்றீர்கள்?
ஆமாம்.
இதுதான் கேள்வியாக இருக்கின்றது.
நிச்சயம். இப்பொழுது யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என மாற்றப்பட்டிருக்கிறது. இப்பொழுது தமிழ் அரசியல் கட்சிகள், தமிழ் தேசிய கட்சிகள், இவர்களுக்கிடையில் இப்பொழுது நிலைமை எவ்வாறு இருக்கின்றது? தமிழ் மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். இப்பொழுது அவர்கள் தேசிய அரசாங்கத்திற்கு வாக்களித்த மக்கள் ஏற்கனவே அவர்கள் மற்ற கட்சிகளுக்கு, அரச கட்சிகள் சார்பினருக்கு வாக்களித்த மக்களுடைய வாக்குகள்தான் இப்பொழுது மாறி இங்கே சென்றிருக்கின்றன. ஆகவே இந்த தமிழ் தேசிய கட்சிகள் தங்களுடைய அரசியல் தீர்வு அல்லது இந்த முதலீடுகள் தொடர்பில் எவ்வளவு தூரம் அவர்கள் ஒருங்கிணைந்து செயல்படக்கூடிய வாய்ப்பு? இப்பொழுது ஒரு கூட்டம் ஒன்றை அவர்கள் அரசியலமைப்பை பற்றி பேசுவதற்காக ஏற்பாடு செய்ததாக பின்பு தமிழரசு கட்சி அதற்கு வர முடியாது என்று தெரிவித்ததால் திகதியை மாற்றி வைத்திருக்கிறார்கள். நாங்கள் செய்திகளை காணக்கூடியதாக இருக்கின்றது. அது எவ்வளவு தூரம் சிறப்பாக செயல்படுகின்றது அல்லது அவர்கள் எவ்வாறான முனைப்புகளை மேற்கொள்கிறார்கள்?
இங்கு அப்படி ஒன்றும் பெரிய விடயங்கள் நடக்கவில்லை. இந்த முந்தி இது பொது இது விக்னேஸ்வரன் ஐயா தலைமையில் நடந்த அமைப்பு எல்லாரும் சேர்ந்து ஒரு விடயங்களை செய்தது. அதை எடுத்து முன்னோக்கி கொண்டு போவது பற்றி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஒரு விடயத்தை முன்மொழிந்திருக்கிறார்.
ம்
அதற்கு மேல் இங்கு எதுவுமே இல்லை. கட்சிகள் ஒன்றாக சேர்ந்து அரசியல் செய்வது பற்றி எந்த சிந்தனையும் அவர்களுக்கு இல்லை. ஏழும் என்று சொன்னால் அதிக உள்ளூராட்சி தேர்தலில் அதிக கதிரைகளை பெற்றுக் கொள்வதற்காக தாங்கள் ஒன்றாக நிற்பதா பிரிந்து நிற்பதா இவ்வாறு பங்கு போடுவது என்பதற்காக தங்களிடம் சமரசம் பேசுவார்களே தவிர வேறு எந்த விதமான விடயங்களும் இங்கு இல்லை.
ம்
இவர்களை ஏமாற்றுகின்றார்கள். இந்த அரசியல் களத்தில் உள்ள அத்தனை அரசியல்வாதிகளும் மிக மோசமாக தமிழ் மக்களை ஏமாற்றுகின்றார்கள். இன்னமும் கதைகளை பற்றி தான் கனவு காணுகின்றார்கள். கதிரைகளை கூடாக தங்கள் வாக்கு வங்கிகளை கட்டமைப்பது எப்படித்தான் கனவு காண்கிறார்களே தவிர தமிழ் சமூகத்தை கட்டமைப்பது பற்றி எந்த கனவும் இல்லை. அப்படி கனவு இல்லாதவர்கள் பிறகு எப்படி முதலீடு பற்றியும் அபிவிருத்தி பற்றியும் வேறு விடயங்கள் பற்றியும் பேசுவார்கள்?
ம்
எனவே இவர்கள் பேச மாட்டார்கள். இவர்களுக்கு அந்த அளவுக்கு அந்த நான் அவர்களை குறைந்த தரமாக சொல்ல வரவில்லை.
ஆ
அவர்கள் எந்த விதமான அக்கறையும் அற்றவர்கள். அவர்களை எடுத்து நாங்கள் வைத்துக் கொண்டு நாங்கள் பெருசாக எதிர்பார்ப்பு கொண்டிருந்த அதுதான் எங்களுடைய மடமைத்தனமாக உள்ளது.
ம் ம் ஆகவே நாங்கள் அவ்வாறு சொல்லி விடும் பொழுது தமிழ் மக்களுக்கான தீர்வு இப்ப அப்படி நாங்கள் அவர்களை கைவிடும் பொழுது தமிழர்கள் ஒரு அரசு வரும், பிறகு இன்னொரு அரசு வரும், தேர்தல் வரும் பொழுது அவர்கள் மாறி மாறி வாக்களித்துக் கொண்டே இருப்பார்கள். நிலைமைகளும் இவ்வாறே சென்று கொண்டிருக்கும் என்றால் திரு செல்வின் அவர்களே, பல முனைப்புகள் பல விடயங்கள் எடுக்கப்பட்டன. ஏதோ ஒரு இடத்தில் ஒரு புள்ளியில் எல்லோரும் செயல்படக்கூடிய, அதாவது மக்களுடைய நலன் சார்ந்து செயல்படக்கூடிய இடத்துக்கு வர வேண்டும் தானே?
ஓ, நிச்சயமாக அதுதான் அந்த விடயம் தான் நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். தயவு செய்து எல்லோரும் உங்களுடைய அரசியல் சுய லாபங்களையும் உங்களுடைய நாமங்களையும் விட்டு நாமங்களையும் விட்டு விட்டு தயவுசெய்து மக்களுக்காக வாருங்கள். அப்படி வரும்போது மிகவும் வெளிப்படையாக பேச பேச வாருங்கள். உங்களுக்கு ஒரு கட்சி கட்சியின் இதன்படி நாங்கள் கதைக்கின்றோம், அதெல்லாம் வெளியில் சொல்ல மாட்டோம் கொள்ள மாட்டோம் என்று சொல்லியெல்லாம் நீங்கள் கட்சியின் நிர்வாகத்தை மட்டும் அப்படி சொல்லாமல் தவிர தமிழ் மக்கள் சார்ந்து நீங்கள் இருக்கின்ற அனைத்து முடிவுகளும் பொது வழியில் விவாதிக்கப்பட வேண்டிய விடயங்கள். அதற்காக இங்குள்ள புத்திஜீவிகள், செயற்பாட்டாளர்கள், அக்கறையாளர்கள் அனைவரையும் இணையுங்கள். இங்குள்ள மட்டுமல்ல, புலம்பெயர் தேசத்துள்ள அனைவரையும் இணையுங்கள். ஆனா அப்படி ஒரு இணைகிறதுக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அவர்களுக்குள்ளேயே பிரச்சனை.
ம்
அவர்கள் ஒரு ஆள் வலிக்கிட்டா இன்னும் ஒரு ஆள், உங்களுக்கு தெரியும் தானே, அந்த அண்மையில வந்து இந்த தமிழிசை கட்சியினுடைய எம்பி மேர் சில பேர் ஆஹ் பிரித்தானிய தூதுவரை சந்திச்ச உடனே அதை பற்றி இன்னும் ஒரு அவையிலுக்குள்ளேயே மிக கடுமையான விமர்சனம்.
ம் ஆமா
ஆஹ் இந்த தமிழிசை கட்சி எம்பி மேர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோடு பேசின உடனே அதை பற்றி கடுமையாக அவருடைய எம்பியே ஒரு ஆள் மிக மோசமாக பேசுகின்றார்.
ம்
இதெல்லாம் கட்சி ரீதியானது அல்ல, இது ஒரு அவையவையின் தனிப்பட்ட முறையானது. ஏன்னா கால் இழு காலை ஒருத்தத்தை காலை பிடித்து இழுத்து விழுத்துவதில் மிக அக்கறையாக இருக்கின்றார்கள்.
ஆமா ம்
அண்மையில் ஒரு நாடகம் நடந்தது. தமிழ்நாட்டுக்கு போன ஸ்ரீதரனை விமான நிலையத்தில் மறைத்து வைத்த நாடகம் ஒன்று.
ஆமா
அது சம்பந்தமாக ஸ்ரீதரனும் சுமந்திரனும் இரண்டு விதமான கருத்துக்களை சொல்லி இருக்கின்றார்கள். எங்கேயோ ஏதோ ஒரு விடயம் இருக்கின்றது, அதுக்கு பின்னால் ஏதோ ஒரு விடயம் இருக்கின்றது என்றது மட்டும் எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு புரிகின்றது.
ம் ம் ம்
எனவே என்னன்னா மிகவும் கபடத்தனமாக மிகவும் மோசமாக இவர்கள் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இவ்வளவு மோசமாக செயற்பட்டுகிறவர்களுக்கு தமிழ் மக்களை தலைமைத்துவம் தாங்குவதற்கு எந்த தகுதியும் இல்லை.
ம்
அவர்களை தலைவர் என்று சொல்லி அவர்கள் பேர் அவர்கள் பின்னால் செல்வதற்கு எங்களுக்கு எந்த தேவையும் இல்லை.
ம்
எனவே நாங்கள் இப்பொழுது புத்திஜீவிகளும் செயற்பாட்டாளரும் சாதாரண பொதுமக்களும் சேர்ந்து இன்னும் ஒரு பரிமாணத்தில் நாங்கள் இதை யோசிக்க வேண்டும்.
ம்
அண்மையில் நான் இந்த தமிழரசு கட்சியினுடைய பொது பொதுக்குழு கூட்டம், அவருடைய செயற்குழு கூட்டத்துக்கு முதல் நாள் நான் ஒரு திறந்த கடிதம் ஒன்றை தமிழரசு கட்சியினருக்கு எழுதியிருந்தேன்.
ம்
அதாவது தமிழரசு கட்சி என்பது ஒரு இயக்கம், அது வெறும் அரசியல் கட்சி அல்ல.
ம்
நீங்கள் எல்லாம் கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைப்பதற்கு அது ஒரு தமிழ் மக்களுடைய ஒரு இயக்கம்.
ம்
எனவே நீங்கள் உங்களுடைய இந்த கூத்தாடுற தன்மையும் இந்த அரசியல் நோக்கங்களையும் விட்டு வெளியில வந்து எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து இந்த விடயங்களுக்கு முடிவு காணுங்கள், தயவுசெய்து நீதிமன்றங்களுடைய வழக்குகளை நீங்கள் கைவாங்குங்கள் என்று சொல்லி திறந்த கடிதத்தை அனுப்பியிருந்தேன் அவர்கள் எல்லோருக்கும்.
ஆனால் என்ன எந்த அளவுக்கு அவர்கள் செயற்பட போகின்றார்கள், எப்படி எல்லாம் இந்த விடயங்களை தீர்க்க போகின்றார்கள், இன்னும் தெளிவில்லாத பார்வை இருக்கின்றது. அவர்களை பொறுத்தவரை தங்களுடைய செயற்குழு கூட்டம் என்பது மிக ரகசியமானது. அவைகள் இருக்கிற தீர்மானங்கள்ல ஏதோ தமிழ் மக்களுடைய தலைவிதியை தீர்மானிப்பது போல் தீர்மானிக்கின்றார்கள். இதே போன்றுதான் இணைய கட்சிகளும் கூட.
ஆமாம்.
எனவே மிகவும் சிக்கலான நிலைமையில் இருக்கின்றோம்.
ஆம். ஆம்.
புலம்பெயர் சமூகம் இவர்களுக்கு ஆதரவளிப்பதிலிருந்தும் இவர்களை அங்கீகரிப்பதிலிருந்தும் முதலாவது பின்வாங்க வேண்டும். மாற்று தெரிவுகளுக்கான இதுக்கு வாய்ப்பளித்து அவர்கள் இதுக்கு புதிய திசையை கொண்டு வர வேண்டும்.
ஆம், அது நீங்கள் பின்னுக்கு குறிப்பிட்ட விடயம் எவ்வளவு தூரம் சாத்தியம் என்று சொல்ல முடியாது. புலம் எவ்வாறு பல கட்சிகளோடு இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த வேளையில் உண்மையில் நீங்கள் சொன்னீர்கள் ஒரு இதெல்லாம் இவர்கள் சரியான தலைமைத்துவம் இல்லை என்று நீங்கள் அங்கே தொடர்ந்து பயணிக்கிற நீங்கள் கூறுகின்றீர்கள் என்றால் இளையவர்களை உள்வாங்குவதற்கு இந்த இன்று இந்த விடயத்தை பற்றி பேசுவதற்கு நாம் நினைக்கவில்லை. ஆனாலும் இதற்குள் இளையவர்களை உள்வாங்குவதற்கு இந்த கட்சிகள் ஏன் தயங்குகின்றன, அல்லது இளையவர்கள் உள்ளே போக பயப்படுகின்றார்கள், ஓ அல்லது அதற்கு த தகமையான இளையவர்கள் அங்கே இல்லையா?
இல்லை என்று சொல்ல மாட்டேன். தேவையான இளையவர்கள் இருக்கின்றார்கள்.
ம்.
இளையவர்கள் என்பது பதினைஞ்சு வயதும் பதினாறு வயதும் இல்லைத்தானே, ஐம்பது வயது குறைஞ்ச ஆக்களே வரை ஒரு முப்பதுல இருந்து ஐம்பது வயதுக்குரிய ஆக்களே அரசியலில் நாங்கள் இளையவர்களாக யோசிக்கலாம்.
இல்லையா? ம்.
ஆனால் என்ன நடக்கின்றது, தங்களோட அடியாட்களைத்தான் இவர்கள் இளையவர்களாக எடுத்து காட்ட முயற்சிக்கின்றார்கள்.
ம்.
தங்களுடைய அடியாட்களையும் கையாட்களையும் இளையவர்களாக காட்டி முன் நகர்த்த முற்பட்டால் இவர்களுடன் யார் போவார்கள்?
ம்.
ஒருவரும் போக மாட்டார்கள். மிக நேர்மையாக சமூகத்திற்காக உழைக்க விரும்புவோனும் சிந்திக்க விரும்புவோனும் இந்த சாக்கடைக்குள் நாங்கள் ஏன் போக வேண்டும் என்ற கேள்வியை முதல் வைக்கின்றார்கள்.
ம்.
நான் பலரோடு பேசி பார்த்தேன். பலரும் கேட்கிறார்கள், இந்த சாக்கடைக்குள் நாங்கள் ஏன் போக வேண்டும் என்றால் இவர்கள் தங்களுடைய அடியாட்களையும் கையாட்களையும் வைத்துக் கொண்டுதான் எல்லா காரியங்களும் செய்கின்றார்கள்.
ம். ம்.
இளையவர்கள் வா என்று சொல்லி என்ன செய்கின்றார்கள்? தமிழரசு கட்சிக்கு பதில் தலைவராக வந்து இன்று தலைவராக இப்பொழுது அழைக்கப்படுகின்ற முதியவர் என்ன சொல்றார், அவர் சொல்லுகின்றார் இளைஞர் இளையவர் வா என்று.
ஆமாம்.
நீங்கள் பதில் தலைவரை உருவாக்கி உங்களோட கட்சிக்குள்ள ஒரு இளையவரை போட்டிருக்கலாமே, ஏன் போட இல்லை?
ஆமாம், நிச்சயமாக.
நீங்கள் எண்பது வயதால கொண்டு வாங்க. எனவே நீங்கள் எல்லாம் வார்த்தை ஜாலமும் பசப்புத்தனமும் நீங்கள் நினைக்கிற கபடத்தனங்கள் எல்லாம் செய்வதற்கு.
ம்.
ஏன்னா இளையவர்கள் முகத்துக்கு முன்னே பேசுவார்கள், கதைப்பார்கள், எல்லாவற்றுக்கும் தர்க்கம் கேட்பார்கள்.
ம். ஆமா.
அதை நாங்கள் ஜீரணிக்க தயாராக இல்லை. இதுதான் இங்குள்ள அபத்தமாக இருக்கின்றது. தேவையான இளையவர்கள் இங்கு இருக்கின்றார்கள். உதாரணத்தை பெண்களை எடுத்துக்கொள்ளுங்களேன்.
ம்.
எங்களிடம் பெண்கள் அரசியலுக்கு வரமாட்டார்கள், வரமாட்டார்கள், ஏன் வரமாட்டார்கள்?
ம்.
இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னுக்கும் மதிப்புக்குரிய சுமந்திரன் அவர்கள் சொன்னார், நாங்கள் பெண்களை தேடினோம் ஒருவரும் பிடிபட முடியவில்லை என்றார்.
ம்.
ஒரு ஒரு கணக்கு சொன்னார், நாங்கள் முன்பு ஒரு பெண்ணை போட்டு நாங்கள் இன்னும் ரெண்டு பெண்ணை போட்டிருக்கோம், நூறு வீதம் அதிகரிச்சிருக்கோம் என்று.
எல்லாம் எங்களை ஏமாத்துகின்றார்கள், இன்னும் எங்களை கணக்கு படிப்பிக்கிற யோசனையெல்லாம் இருக்கிறார்கள்.
ம்.
ஏன் பெண்கள் இல்லை? அவருடைய கட்சிக்குள் இருந்த பெண்களை அவர்கள் உள்வாங்கி அங்கீகரிக்க தயாராக இல்லை. அப்புறம் எந்த பெண் அவர்களுடன் போவார்?
ம். ஆமாம்
இந்த இதான் பிரச்சனை.
ஆமாம்.
என்றால் இங்கு ஒரு அங்கீகாரம் இல்லை, வெளிப்படைத்தன்மையும் இல்லை. அப்படியான சாக்கடைக்குள் இந்த பெண்களும் போக தயாராக இல்லை, இளையோரும் போக தயாராக இல்லை. அவர்கள் இன்னும் ஒரு மாற்று வழியை தேடி காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ம் ம் ஆகவே இளையவர்கள் ஒரு மாற்று வழியை தேடி காத்து கொண்டிருக்கிறார்கள் என்று கூறுகின்றீர்கள். ஆகவே காலம் ஒரு விடயத்தை நகர்த்தும் நகர்த்தி கொண்டிருக்கும் பொழுது எவ்வளவு தூரம், அதாவது சொல்வார்கள் எல்லோரையும் எல்லாரும் எல்லா நாளும் ஏமாற்றி விட முடியாது என்று. ஆகவே காலம் சில விடயங்களை நகர்த்தி கொண்டிருக்கும் என்ற அந்த நம்பிக்கையோடு நாங்கள் இப்பொழுது யாழ்ப்பாணம், நீங்கள் தமிழர் தாயகத்தில் இருக்கின்றீர்கள், என்ன முதலீடுகள் அங்கே செய்யலாம்? முதலீடுகள் செய்வதற்கு பொதுவாக தடையாக இருப்பவை அவை. பொதுவாகவே அரசாங்கத்தை ஒரு தடையாக சொல்வார்கள். உண்மையில் அதற்கான தடை எது?
இல்ல, உண்மையில் முதலீடுகள் செய்வது என்பதில் ரெண்டு பரிமாணங்கள் இருக்கிறது.
ம்.
அரசாங்கத்தால் ஏற்கனவே நடத்தப்பட்ட தொழிற்சாலைகள் போன்றவற்றை நாங்கள் எடுத்து செய்வது, அல்லது அரசாங்க காணிகளை கேட்டு அந்த காணிக்குள் போய் நாங்கள் முதலீடுகளை செய்வது என்ற விடயங்களில் நிரம்ப தடைகள் எங்களுக்கு இருக்கின்றன.
ம்.
உதாரணமாக ஆனையிறவு உப்பளம்.
ம்.
ஆனையிறவு குறிஞ்சாத்தி உப்பளம் என்பது இலங்கையில் ஒரு காலத்தில் மிகப்பெரிய உப்பளம்.
ம்.
மாதாந்தம் அறுபத்தி ஐயாயிரம் துவக்கம் எண்பத்தி ஐயாயிரம் மெட்ரிக் டன், ஒரு வருடத்துக்கு அறுபத்தி ஐயாயிரம் துவக்கம் எண்பத்தி ஐயாயிரம் மெட்ரிக் டன் உப்பினை உற்பத்தி செய்த ஒரு பெரிய வளம்.
ம்.
இலங்கையினுடைய கணிசமான உள்நாட்டு தேவையை பூர்த்தி செய்தது. அதே வேளையில் பரந்தனில் ஒரு ரசாயன தொழிற்சாலைக்கு மூலப்பொருட்களையும் வழங்கியது.
ம்.
யுத்தத்தில் கூட உப்பளம் விடுதலை புலிகளால் தாக்கப்படவும் இல்லை, சேதப்படுத்தப்படவும் இல்லை. அவர்கள் தங்கள் பகுதிக்குள் இருந்த கட்டுப்பாட்டுகள் இருந்த உப்பளத்தை தொடர்ச்சியாக உப்பு விளைவித்து அதற்குள் அயடின் சேர்த்து அதனை மக்களுக்கு வழங்கி கொண்டுதான் இருந்தார்கள்.
ம்.
ஆனால் இப்பொழுது நடக்கிறது, இலங்கையில் ஹம்பாந்தோட்டையில், புத்தளத்தில், திருகோணமலையில் என பல இடங்களில் உப்பளங்கள் உருவாக்கப்பட்டு எல்லாமே தனியார்கள் வைத்திருக்கின்றார்கள்.
ம்.
ஆனால் வடக்கில் ஆனையிறவிலும் குறிஞ்சாத்தியிலும் இருக்கிற உப்பளத்தை தனியார் முதலீடாக புலம்பெயர் சமூகத்திடம் கொடுப்பதற்கு இலங்கையின் அரசாங்க அதிகாரிகள் தயாராக இல்லை. எத்தனையோ தரம் புலம்பெயர் சமூகம் அவர்களை அணுகியும் கூட அவர்கள் தாங்கள் தான் அதை செய்வதாக சொல்லுகின்றார்கள். ஆனாலும் அவர்கள் அவர்களுடைய திட்டத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இருபத்தி ஐயாயிரம் மெட்ரிக் டன் உப்பை உற்பத்தி செய்வதற்கான இலக்கு வைக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
யுத்தத்துக்கு முன்பு அறுபத்தி ஐயாயிரம் துவக்கம் எண்பத்தி ஐயாயிரம் மெட்ரிக் டன்னை உற்பத்தி செய்த தளத்தில் உப்பளத்தில் அவர்கள் இருபத்தி ஐயாயிரம் மெட்ரிக் டன் செய்கிறேன்னு சொன்னா குறை குறை விளைவு ஒன்று செய்கின்றார்கள். திட்டமிட்டு இந்த உப்பளத்தை அபிவிருத்தி செய்ய விடாமல் முடக்குகின்றார்கள்.
ம்.
அதே போன்றுதான் ஒட்டு சுட்டான் ஓட்டு தொழிற்சாலை, களிமண் அங்கே இருக்கின்றது. அதை எவ்வளவு தூரம் புலம்பெயர் சமூகம் கேட்டுவிட்டது, நாங்கள் முதலிடுகின்றோம் தாங்கோண்டு இல்லை என்று சொல்லி கனிம வள கூட்டு ஸ்தாபனம் என்ன செய்கிறது, தங்களுக்குள் வைத்துக் கொண்டு தென்னிலங்கையில் உள்ள ஒருவருடைய உற்பத்தி பொருட்களை கொண்டு வந்து விற்கிறதை பற்றி பேசுகின்றது.
ம். ம்.
காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலை என்ன நடக்கின்றது? அந்த தொழிற்சாலை பிரதேசத்தில் ஒரு சிறிய குண்டு கூட தீர்க்கப்படவில்லை, ஒரு சண்டை நடக்கப்படவில்லை, யுத்தமே இல்லை, இராணுவத்தால் முற்றாக பாதுகாக்கப்பட்டது. ஆனால் பாதுகாக்கப்பட்ட தொழிற்சாலை இன்று எந்த ஒரு இயந்திரம் இல்லாமல் எல்லாமே வெட்டி எடுக்கப்பட்டு களவாடப்பட்டிருக்கின்றது.
ம்.
யார் பொறுப்பு?
ம்.
மீண்டும் அந்த தொழிற்சாலை இயங்கக்கூடாது, இயக்க வேண்டாம் என்றது எங்களுடைய கோட்பாடு. ஆனா இயங்கக்கூடாது என்பதற்காக அது முற்றாக சேதமாக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
பரந்தன் ரசாயன தொழிற்சாலையை முதலிடுவதற்காக புலம்பெயர் சமூகம் வந்தது. ஆனா அனுமதி கேட்டது. ஆனா அரசாங்கம் கரெக்டா இந்த என்னன்னு சொன்னா முதலீடுகள் இந்த அரசாங்கம் வைத்திருந்த துறைகளில் நாங்கள் முதலீடு செய்வதாக இருந்தால் அவற்றில் முதலிடுவதற்கு பல சங்கடங்கள் இருக்கும்.
ம்.
ஆனால் நாங்கள் வந்து வேறு சுதந்திரமாக காணிகளை நாங்களே விலைக்கு வாங்கி அல்லது தனியாருடைய காணிகளை குத்தகைக்கு எடுத்து அல்லது கைத்தொழில் வலயங்கள் இருக்கின்றது, அச்சுவேலியில் இருக்கிறது, மட்டக்களப்பில் இருக்கிறது, வவுனியாவில் இருக்கின்றது, மன்னாரில் இருக்கிறது, இப்ப புதிதாக காங்கேசன் துறையில் உருவாக்கப்பட போகின்றது, திருவண்ணாமலையில் வரப்போகின்றது.
ம். ம்.
இப்படியான வலயங்களில் நாங்கள் கைத்தொழில்களை உருவாக்க முடியும். எனவே எங்களுக்கு அரசாங்கத்தின் காணியை எதிர்பார்த்து பின்னால போனால் அந்த காணி கிடைக்க போவதும் சாத்தியமில்லை.
ம்.
அதற்கான அனுமதி என்று சொல்லி நீங்கள் கேட்டு அரசாங்கம் ஏற்கனவே நடத்தின தொழிற்சாலைகளை நாங்கள் கேட்டால் அவர் தருவதை பற்றி கணக்க பிரச்சனைகளை சொல்வார்கள்.
ஆமா.
மாற்றாக நாங்கள் சுதந்திரமாக எங்களுடைய நாங்களே காணிகளை வாங்கினால் தொழிற்சாலைகளை துவங்குவதில் எந்தவித சங்கடங்களும் இல்லை, இனி துவங்கலாம்.
ம். ம். ம்.
நிரம்ப தொழிற்சாலை இன்னொரு காலத்தில் நாங்கள் தொழில் முயற்சிகளை துவங்குவது என்றால் உள்ள வளத்தின் அடிப்படையில் மட்டும்தான் துவங்கலாம். எங்கள்கிட்ட என்ன வளம் இருக்குது அந்த வளத்தை மூலப்பொருளாக கொண்டுதான் தொழிற்சாலை துவங்குவதுன்னு சொல்வார்கள்.
ஆமா.
இப்பொழுது அப்படி அல்ல.
ம்.
எங்களோட ஒரு துறைமுகம் இருக்கும் என்று சொன்னால், விமான நிலையம் இருக்கும் என்று சொன்னால், சர்வதேசத்துடன் தொடர்பாகக்கூடிய ஒரு போக்குவரத்து மையம் இருக்கும் என்று சொன்னால், நாங்கள் இறக்குமதி ஏற்றுமதி சார்ந்த பல்வேறு விதமான கைத்தொழில்களை நாங்கள் இங்கு உருவாக்க முடியும். பக்கத்தில் இந்தியா ஒரு மிகப்பெரிய பொருளாதாரமாக மாறிக்கொண்டிருக்கின்றது.
ம்.
அதுவும் குறிப்பாக தமிழ்நாடு, கோயம்புத்தூர் இந்தியாவுடைய மிகப்பெரிய கைத்தொழில் மையமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. எனவே அதனோடு இணைந்ததாக நாங்கள் நிரம்ப கைத்தொழில்களை இங்கு போட முடியும்.
ம்.
அது சாத்தியமானது. அதாவது பொருட்களை அரை முடிவு பொருட்களாக கொண்டு வந்து நாங்கள் முடிவு பொருட்களாக கொண்டு வருவது, அல்லது மூலப்பொருட்களை இறக்கி அரை முடிவு பொருட்களாக திருப்பி இன்னும் ஒரு உற்பத்தி நிலையத்துக்கு அனுப்புவது, இவ்வாறு பல வாய்ப்புகளை நாங்கள் கையாள முடியும்.
ம். ம்.
அதே போன்று உள்நாட்டு கைத்தொழில், மீன்பிடி, உணவு உற்பத்தி என பல வாய்ப்புகளை நாங்கள் உருவாக்க முடியும்.
ம்.
அது அறிவுசார் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியும்.
ம்.
வளம்சார் பொருளாதாரம், அறிவுசார் பொருளாதாரம், உலகத்தின் வர்த்தக பொருளாதாரத்தில் நாங்கள் பங்கு பெற்ற முடியும். எனவே நாங்கள் எல்லாவற்றையும் எங்களால் செய்ய முடியும் என்பதுதான் உண்மை.
ஆம்.
இவ்வளவு முதலீடுகள் செய்கின்ற ஒரு வல்லமையோடு, அதாவது அதற்கான உதவிகளை வழங்குவதற்கு குறிப்பாக புலம்பெயர்ந்த தேசம் உதவி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. ஆனாலும் முதலீடுகளுக்கு எப்பொழுதுமே ஒரு பயம் அல்லது முதலீடுகள் செய்ய வரும் பொழுது நிச்சயமாக அரசோடு பேச வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும். அப்பொழுது அரசோடு சேர்ந்து இயங்குகின்றார்கள், அவ்வாறான விடயங்களும் பரவலாக பேசப்படுகின்றது. ஆனாலும் இன்னும் அந்த முதலீடுகள் பற்றிய ஒரு விடயம் வெளிப்படையாக செய்யப்படவில்லை. இப்பொழுது அங்கு வருகின்ற வெளிநாட்டு தூதுவர்கள் பலரை இப்பொழுது கட்சியினர் சந்திக்கின்றார்கள். அவர்கள் மூலம் இந்த விடயங்களுக்கான சில பல உதவிகள் பெற்று அல்லது அவர்களுடைய நிறுவனங்கள் ஊடாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் அப்படி ஒரு விரிவாக்கத்தை மேற்கொள்ளும் முடியுமா திரு செல்வின் அவர்களே?
ஓ, நிச்சயமாக. முதலாவது நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், எந்த ஒரு நாட்டுக்குள் போவதென்றாலும் அந்த நாட்டுடைய சம்பிரதாயபூர்வமான அனுமதியை கட்டாயம் பெற வேண்டும்.
ம்.
நீங்கள் அதை எப்படி பாஸ்போர்ட் விசா எடுத்து உள்ளுக்கு வருகின்றீர்கள், அது போல ஒரு தொழில் முயற்சியை துவங்குவது என்று சொன்னாலும் கூட மிக தெளிவான நிபந்தனைகள் இருக்கின்றன. இலங்கை அந்த விடயத்தில் பிஓஐ என்கின்ற போர்டு ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் முதலீட்டு சபை, அந்த முதலீட்டு சபை ஊக்குவிப்பு சபை, அந்த முதலீட்டு ஊக்குவிப்பு சபை தெளிவான கொள்கைகளையும் வழிகாட்டுதலையும் வைத்திருக்கின்றது. எனவே அதில் எந்த குழப்பமும் இருக்க முடியாது. நாங்கள் அதில் முழுமையாக இறங்க வேண்டும்.
ம்.
வந்து துண்டு துண்டாக நின்று ஏதோ காலில் செருப்பு சில்லு பூட்டிட்டு வந்த மாதிரி இல்லை செட்டு ஆட்டிட்டு வந்த மாதிரி வந்து நின்று ஒரு கிழமை ரெண்டு ஓட அப்படி செய்யலுமா அப்படி செய்யலுமான்னு ஓடுறோன்னு சொன்னா அது சாத்தியமே அல்ல. ஒரு நாட்டுக்கு முதலீடு நாங்கள் இன்னும் புலம்பெயர் மக்களே கேட்கிறோம், நீங்கள் உங்களோட முதலீடுகளை போட வேண்டும்.
ம் ம்
நீங்கள் இத்தகைய அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களாக, வர்த்தக நிறுவனங்களாக, உற்பத்தி நிறுவனமாக உங்கள் நாட்டில் நீங்கள் பதிந்திருக்கிறீர்கள்.
ஓ ம்
நீங்கள் நீங்கள் வாழுகின்ற தேசங்களில் உங்களை முதல் ஒரு வர்த்தக நிறுவனங்களாக பதிய வேண்டும்.
ஓ
பதிஞ்ச பின்பு நீங்கள் இலங்கைக்குள் வந்து முதலீடு செய்வது தொடர்பாக உங்களுடைய நாட்டு அரசாங்கத்துக்கு சொல்லி அவர்கள் ஊடாக இலங்கை தூதுவராலயத்துக்கூடாக நீங்கள் இங்கு வரும்போது, நீங்கள் வாழுகின்ற உங்களுடைய இரண்டாவது தாயகத்தின் குடிமக்களாக இங்கு வரும்போது அந்த நாட்டிற்கும் இலங்கை தீவிற்கும் இடையிலான அந்த பரஸ்பர இருதரப்பு உடன்படிக்கைகள் உங்களை காப்பாற்றும், உங்களுக்கு வசதி அளிக்கும், உங்களுக்கு அனுசரணை செய்து உங்களுடைய எல்லா விடயங்களையும் கண்காணிக்கும்.
ம் ம் ம்
அவ்வாறு இல்லாமல் உதிரியாக நாங்கள் சந்தைக்கு போவது போல நாங்கள் வந்தோம் என்று சொன்னால் நாங்களை பல பேர் ஏமாற்றுவார்கள். எங்களுடைய தமிழ் அமைச்சர்கள் கூட எங்களிடம் கொமிஷன் கேட்பார்கள், அல்ல தங்களை எங்களை நீங்கள் பங்குதாரராக சேருங்கள் என்பார்கள்.
ம்
இப்படி கட்ட பஞ்சாயத்துகள் நிரம்ப வந்து எங்களுடைய புலம்பெயராக்களை காயப்படுத்தி இருக்கின்றது.
ஆமாம்
எங்களுடைய தமிழ் அமைச்சர்கள் அப்படி செய்திருக்கின்றார்கள் என்றுதான் நான் அறிகின்றேன்.
ஆமாம் ஆமாம்.
எனவே இந்த விடயங்களில் நாங்கள் நீங்கள் தயவு செய்து இலங்கைக்குள்ள வரும்போது உங்கள் நாட்டு தூதுவராலயத்தின் ஊடாக இலங்கைக்கு வாருங்கள்.
ம்
நீங்கள் அங்கீகரிக்கப்படுவீர்கள், வரவேற்கப்படுவீர்கள். உங்களுக்கு சாத்தியமான எல்லா கதவுகளும் உங்களுக்கு திறக்கும்.
ம் ம்
எனவே அந்த விடயத்தில் நீங்க அந்த வழிமுறையை கையாளாமல் தயவு செய்து மாமன் மச்சான் அண்ணன் தம்பி ஊர் என்ற நிலைமையில பள்ளிக்கூடங்களை சுவரட்டி கொடுக்கிற நிலையில வர வேண்டாம். கைத்தொழில் முயற்சிகள் தொழில் முயற்சிகளை உருவாக்குவதற்கு அது ஒரு புலமை சார்ந்த உயர் நுட்பம்.
ஆமாம்.
அது அதுக்கான நிறுவனங்கள் ஒரு பல நிறுவனங்களாக இருக்க வேண்டும்.
ம் ம் ம்.
நீங்கள் அவற்றை அங்கு பதிவு செய்து அங்கத்தை நிறுவன கம்பெனிகளாக கொண்டு வாருங்கள்.
ம்.
அதுதான் முக்கியமா இருக்குது. எங்களிடம் உள்ள மிகப்பெரிய பலவீனம், எங்களோட போதிய அளவு நிறுவனங்கள் பலமான நிறுவனங்களாக அந்த தேசத்திலேயே பதியப்படவில்லை.
ம். ஆமாம்.
இதுதான் உண்மையான மிக துயரமான விடயம்.
ம். நல்லது திரு செல்வின் அவர்களே, உங்களுடைய கருத்துகளுக்கு மிக்க நன்றி. எங்களோடு இணைந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றியமைக்கு கனடிய தமிழ் வானொலியின் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் பொறுதொரு பொழுதில் பேசுவோம். நன்றி.
நன்றி, வணக்கம் PIRABA, வணக்கம், நன்றி.